ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் கட்டியிருக்கிற இந்த saree பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்பவுமே வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டே அப்படின்னாலும் சரி, ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்னாலும் சரி, saree கட்டும்போது நமக்கே அது இன்னும் கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம பார்க்கறதுக்கு ரெகுலராக இருக்கிறத விடவும் சார் இந்த சாரியில் நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல், ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் கிடைக்கும். எனக்கும் அந்த மாதிரி தான் saree கட்டும் போதெல்லாம் சூப்பராக இருக்கே அப்படின்னு எனக்கு நானே சொல்லிப்பேன். நீங்களும் நிறைய பேர் அந்த மாதிரி தான் சொல்கிறீங்க. ஸோ என்னோட saree பற்றி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அதனால தான் நானே வந்து அது ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். சுஜித் சில்க்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்களோட கலெக்ஷன்ஸில் தான் இந்த saree வந்து நான் சூஸ் பண்ணேன். கலர் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி இருக்கும், கொஞ்சம் டல்லாக இருக்குமோ அப்படியெல்லாம் தோணுச்சு. கட்டினதுக்கப்புறம் பார்க்கும்போது வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நிறைய ஆர்ட்ஸல் கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. ஸோ அவங்களோட பேஜ் நான் வந்து கொலாப் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச saree collections அவங்க கிட்ட நீங்கள் வந்து ஷாப்பிங் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இந்த saree எப்படி இருக்குது, இந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.